வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது தூத்துக்குடியில் சொத்துக்காக பெற்ற தாயை வீட்டை விட்டு விரட்டி மகன்கள் செய்த கொடுமை. மாவட்ட ஆட்சியர் காவல் கண்காணிப்பாளரிடம் தாய் கண்ணீர் மல்க பரபரப்பு புகார். சொத்துக்காக தன்னை கொடுமைப்படுத்துவதாக நெஞ்சை பதற வைக்கும் தாயின் கண்ணீர் பேட்டி. பெற்ற தாயை கொடுமைப்படுத்தும் மகன்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
பேர் ஜெயந்தி, சாத்தான்குளத்தில் திவ்யா ஜுவல்லர் ஓனரோட ஒய்ஃபு. எங்கள் வீட்டுக்கார் பேர் சந்திரராஜ். எனக்கு நாலு பிள்ளைகள். முதல்ல ஒரு பொண்ணு, ரெண்டாவது ரெண்டு பையன், ஒரு பொண்ணு. ரெண்டாயிரத்தி இருபதுல எங்கள் வீட்டுக்காரங்க இறந்தாங்க. இறந்த உடனே என்னோட ரெண்டாவது பையன் லாயர் வந்து சொத்தை கேட்டான். உனக்கு ஒரு தொழில் வைக்கிறதுக்காக கேட்டான். ரெண்டு சொத்தை கேட்டான். கட்டாயப்படுத்தி கேட்டான். நாங்கள் பிறகு எழுதலாம்னா அவன் செத்துருவேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கேட்டான். அதனால எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்து ஆறு மாசத்துல எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டு என்னைய மற்ற சொத்துக்களெல்லாம் அபகரித்து வச்சுக்கிட்டு எனக்கு வீட்டில் ரொம்ப கொடுமைகள் பண்ணிக்கிட்டு இருந்தான். பிறகு என் மேலே போய் வழக்கெல்லாம் போட்டு என் என் சொத்துக்களெல்லாம் யார்கிட்டயோ கொடுத்து அவன் அவனே கொடுத்து அது மேலே நான் ஒரு கோடி வாங்கின மாதிரியும் அதுக்கு ஒரு லட்சம் நான் தர மாதிரியும் அங்கே கேஸ் போட்டு அதில் வர்ற எனக்கு சம்மன்களெல்லாம் அவன் வாங்கி கடையில் உள்ள பிள்ளைய வாங்க வச்சு இவனே லாயர் ஜெயதீபனே கையெழுத்து போட்டு அவனே வாங்கி வச்சு எனக்கு தெரியாமே பண்ணிட்டான். கடைசியில் அது ஜப்திக்கு வந்திருக்கு. ஜப்தி நோட்டீஸ் கோர்ட்டில் இருக்கும்போது அதை யாரோ பார்த்து எங்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் அதெல்லாம் நிப்பாட்டி வச்சு அது கோர்ட்டில் கேஸ் கிடக்கு. இப்படி நிறைய பொய் வழக்கு போட்டு எனக்கு ரொம்ப கொடுமை பண்ணிட்டு இருக்கான். ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் அதிகமாக இங்கே இருப்பேன். எங்கள் அம்மா வீட்டு பக்கத்து ஊர், அங்கேருந்து வந்தேன். வந்த உடனே என்னைய அசிங்கமாக பேசுகிறான். இதுக்கடையில முன்னாலேயே நிறைய பேசியிருக்கான், அடிச்சிருக்கான் அடிச்சிருக்கான். நான் வந்து எனக்கு வருமானங்கள்லாம் வரும், கடை வருமானம் வீட்டு வருமானம்லாம் வரும். எனக்கு காசு தான் கேட்டேன்னா உடனே எனக்கு காசு தர முடியாது, உனக்கு புருஷன் இல்லை, நீ வேற கல்யாணம் முடிச்சுக்க இப்படிலாம் சொல்லுவான். இப்படி ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசலாம். நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டுல இருந்து வரேன், என்னை பார்த்து அவன் சொல்றான். அவனும் அவன் ஒய்ஃபும் இருந்துக்கிட்டு பார்த்து கேட்டுக்கிட்டு அவன் கூட படுத்துட்டு வந்தியோ அப்படின்னு சொல்லு, அவளை உள்ள விடாத நீ கொண்டாட்டி சொல்லி அவளை என்கிட்ட என்கிட்ட வம்பு இழுக்க வச்சு பேச வச்சு அவன் என்னைய என் வீடு நீ வெளியே போ அப்படின்னு அவன் என்னைய சொல்றான். ரெண்டு இவன் என் வீடியோ எடுக்கான். வீடியோ எடுத்தோடனே என்ன வீடியோ எடுக்கானு சொல்லி நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என் போன் எடுக்கேன். என் போனை பிடிச்சி என்னைய அடிச்சு என்னை கீழே தள்ளி போனை உடச்சிட்டான். உடச்சி உடச்சி ஃபோனு வீணா போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உடனே அவன் என் மேலே வேற மாதிரி வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் கொஞ்சாதியை வச்சு போலீஸில் மகளிர் போலீஸில் கம்ப்ளைண்ட். நேற்று முழுக்க அதில் இருந்துட்டு நாங்கள் அப்படி பண்ணலைன்னு அங்கே இருந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வரோம். சாயங்காலம் வீட்டுக்கு வரோம். வந்தோன்னா வீட்டுக்கு அதை உள்ளே பூட்டிக்கிட்டான் ஜெயதீபன். ஜெயதீபனா ஒய்ஃபும். அப்புறம் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்லாம் ஃபோன் பண்ணி போலீஸ்லாம் வந்து எஸ்பி ஆஃபீஸ்லாம் ஃபோன் பண்ணி அவங்க போலீஸ் வந்துருந்தாங்க. போலீஸு கதவு திறமா அப்படின்னு சொல்லி மருமாட்ட கேட்டுனா திறக்க முடியாது, எங்கள் ஹஸ்பண்ட் திறக்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அவ அரை மணி நேரமாக போராடி அவள் திறக்கவே இல்லை. நாங்கள் மூணு மணி நேரம் வெளியே இருந்துட்டோம். வெளியே இருந்துட்டு எனக்கு எனக்கு உடுத்த துணி
மூணு மூணு நாளா அவங்க மாத்திரை சாப்பிடல. அவங்க மாத்திரை உள்ள இருக்கு.
மூணு நாளாக நான் மாத்திரை சாப்பிடல. நான் ஹார்ட் பேஷண்ட் ஆகிடுச்சு.
மாத்திரத்துக்கு துணி இல்லாம.
எனக்கு துணி மாத்திரைக்கு துணி கூட இல்லை. ஒரு பழைய துணியை கட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு நேற்று கட்டின சேலையை இன்னைக்கு கட்டிக்கிட்டு நான் இன்னைக்கு மன உளைச்சல்ல இன்னைக்கு இருக்கேன்.
நேற்று கட்டின சேலையை தான் நிற்கிறீங்க.
எனக்கு ஏதாவது நீங்கள்
மாவட்ட கலெக்டர்.
மாவட்ட கலெக்டர்.